மதிமாறன் புகழேந்தி இயக்கத்தில் சூரி நடிக்கும் படம்தான் மண்டாடி. இது ஒரு ஆக்ஷன் படம். உணர்வுகளுடன் கூடிய ஆழமான கதை அம்சம் கொண்டது. இப்படத்தின் மூலம் சூரி தனது திரையுலக வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு செல்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. படத்தில் கதாநாயகியாக மகிமா நம்பியார் நடித்துள்ளார். சத்யராஜ் மற்றும் பலரும் நடித்துள்ளனர். இந்த படத்தில் சத்யராஜ் சூரிக்காகவே நடிப்பதாக தெரிவித்துள்ளார். படம் குறித்து இயக்குனர் மதிமாறன் புகழேந்தி சொல்லும்போது, சூரியின் கதை தேர்வு என்னை ஆச்சரியப்படுத்துகிறது. மண்டாடி படம் அவரது திரையுலக வாழ்க்கையில் பெரிய திருப்புமுனையாக அமையும். இந்த கதையில் வரும் அவரது கதாபாத்திரத்திற்கு வெறும் நடிப்பு மட்டும் போதாது, உடல் மற்றும் மன வலிமையும் வேண்டும். அதை சூரி போன்ற நடிகர்களால் மட்டுமே முழுமையாக கொண்டு வர முடியும் என்று தெரிவித்துள்ளார். படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையமைத்துள்ளார். அது சரி, படத்தின் தலைப்பு என்ன மண்டாடி, அதுக்கு என்ன அர்த்தம் என்று இப்போது கூகுளை தேடி வருபவர்களை தான் அதிகம் பார்க்க முடிகிறது. இது தூத்துக்குடி மாவட்ட மீனவர்களின் பாஷை. மண்டாடினா அவங்களோட விளக்கம் இதுதான். காற்றையும் அலையையும் கடல் நீரோட்டத்தையும் துல்லியமாக கணிப்பவர்கள்தான் அந்த மீனவர்கள். அவர்கள் மீன்களின் வரத்து, அவற்றின் திசை வழி போக்கு பற்றியும் கணிக்கும் அறிவுத்திறன் படைத்தவர்கள். இப்படிப்பட்ட அனுபவம் பெற்றவர்கள்தான் மீன்பிடிக்க செல்லும் போது படகை வழிநடத்தக்கூடிய தலைமை பொறுப்பில் இருப்பார். இவரைதான் மண்டாடின்னு சொல்றாங்க. அதே போல பாய்மர படகு போட்டிக்கும் இந்த மண்டாடி தான் முக்கியம். அதையே கதைக்களமாக கொண்டு உருவாவதுதான் சூரியின் மண்டாடி. படத்தின் ஃபர்ஸ்ட் லுக்கில் சூரியின் வித்தியாசமான தோற்றம் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தது. படத்தில் காதல், விடாமுயற்சி, மீட்பு, விளையாட்டு என பல உணர்ச்சிபூர்வமான விஷயங்கள் இருக்கிறதாம்.